ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காங்கிரஸ் மிதவாதிகள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி அது காங்கிரஸ் தோன்றதுக்கு முன்னாடி என்னென்ன அமைப்புகள் இருந்தது அப்படிங்கிறது பார்த்துருப்போம். ஓகேவா? ஸோ இதில் காங்கிரஸ் மிதவாதிகள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சில கொஷின்ஸ் கேட்குறேன். சென்னையில் எந்தெந்த வருஷமெல்லாம் ஐஎன்சி மாநாடு அப்படிங்கிறது நடந்திருக்கும், அது ஃபஸ்ட்டு கொஷின். செகண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸோட தந்தை, father of Indian National Congress அப்படின்னு அழைக்கப்படுறது யார்? இன்னொன்று காங்கிரஸின் ஞான தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது, காட் ஃபாதர் ஆஃப் காங்கிரஸ். ஓகேவா? ஸோ ரெண்டுக்கும் ஆன்சர் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் அப்படிங்கிற நேம் வைக்கலான்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? ஓகேவா? ஸோ இந்த மூணு கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ காங்கிரஸ் மிதவாதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். துவக்கத்தில் காங்கிரஸின் சாதனைகள் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். தோல்விகள் ஏமாற்றங்கள் அடையக்கூடியதாக இருக்கலாம். தோல்விகளிலிருந்து தான் பெரிய சாதனைகளை சாதிக்கக்கூடிய பலம் கிடைக்கும்னு சொன்னது யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டாக காங்கிரஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணப்பவே தீவிரவாதிகள் அப்படிங்கிற அமைப்பு உருவாச்சா அப்படின்னா கிடையாது. ஸோ எப்போவுமே ஒரு அமைப்பு உருவாகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அகிம்சையான வழியில், அமைதியான வழியில் தான் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தங்களோட கோரிக்கைகள் அப்படிங்கிறத வைப்பாங்க. ஸோ அந்த அகிம்சை அமைதி முறைக்கு எப்போ ஒரு விலை இல்லையோ, ஸோ அதன்படி அவங்க நினைக்கிறது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் அது என்னவா மாறும் அப்படின்னா ஒரு கலவரம், ஒரு வன்முறை, ஸோ ஒரு தீவிரவாதமாக மாறுறதுக்கு அதுதான் ரீசனாக இருக்குது. ஸோ இந்த இந்திய தேசிய காங்கிரஸோட தோற்ற வளர்ச்சி அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இருந்தவங்க வந்து மிதவாதிகள், அதாவது மாடரேட்ஸ் அப்படிங்கிறவங்களும், அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படிங்கிறவங்க அந்த மிதவாதிகள் வந்து ரொம்ப கெஞ்சி மன்றாடி எல்லாம் கேட்ட விஷயங்கள் நடக்காதோன்னா, ஸோ ஓகே இவங்க கேட்டு நடக்கலை, அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஆயுதத்தை எடுக்கலாம் அப்படிங்கிறது தீவிரவாதிகள் மாறுவாங்க. ஓகேவா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ மிதவாதிகள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா காங்கிரஸோட கதம்ப கூட்டமைப்பில் ஏற்பட்ட ஒரு கருத்து முரண்பாடுகளோட இந்த கருத்து முரண்பாடுகளால் உருவானது தான் என்ன அப்படின்னா தீவிரவாதிகளோட அமைப்பு. ஓகேவா? ஸோ அதாவது ஃபஸ்ட்டாக 1893 அரவிந்தர் இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து காங்கிரஸ் செயல்படுற முறையை பற்றி குறை சொல்கிறாரு. ஸோ அதையே வந்து திலகரும் ஃபாலோ பண்ணுறாரு. 1901 லாலா லஜ்பதி ராய் வந்து காங்கிரஸ் கூட்டங்களை கிண்டல் பண்ணுறாரு. அப்படிங்கிற பட்சத்துலேயும் 1905 தான் என்ன பண்ணுறாங்க, வங்க பிரிவினை, பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அந்த டைமில் தான் தீவிரவாதிகள் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிய வருது. ஸோ 1885லேருந்து 1905 வரைக்கும் காங்கிரஸை நெறிப்படுத்தினவங்க யார் தான் அப்படின்னா மிதவாதிகள் தான். அதுக்கப்புறம் தான் அந்த 1905ல இருந்து தான் அந்த தீவிரவாதிகள் அப்படிங்கிறவங்க உருவாகுறாங்க. ஸோ மிதவாதிகள் எல்லாருமே வந்து தேசியவாதிகள் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆங்கிலேய ஆட்சி தான் ஆங்கிலேய கல்வியையும் பரப்பியிருக்கும். ஸோ சட்டம் ஒழுங்கு, அமைதி, பாதுகாப்பு இது எல்லாத்தையுமே யார் ஏற்படுத்தியிருப்பாங்க, ஆங்கிலேயர் ஆட்சியில் கொண்டு வந்திருப்பாங்க.
ஸோ மிதவாதிகள் அப்படிங்கிறவங்க யதார்த்தமாக எல்லாத்தையும் யோசித்தாங்க. ஓகே, நம்ம வந்து நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்களை யோசிக்கலாம், தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மனு கொடுத்தல், இறைஞ்சுதல், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக அவங்க நினச்சதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஸோ சுரேந்திரநாத் பானர்ஜி கூறியதை போன்று விடுதலையின் வெற்றி அப்படிங்கிறது ஒரே நாளில் கிடைக்கக்கூடியது இல்லை இல்லையா? ஸோ மிதவாதிகள் யார்? அரசாங்க விமர்சகர்கள். மிதவாதிகள் சட்ட ரீதியான போராட்டக்காரர்கள், எதையுமே ஒரு நல்ல வழியில தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்பினவங்க. ஸோ இவங்களோட சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மிதவாதிகள் வந்து எல்லாத்தையும் கெஞ்சி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, பட் அது உண்மை இல்லை. அவங்க வந்து எல்லாத்தையும் யோசித்து எது ப்ராக்டிக்கலாக நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி செஞ்சாங்க, அதை சொல்லியிருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிச்சைக்காரர்கள் அல்லர், எங்கள் கட்சி இறந்து உயிர் வாழும் கட்சி என்று நாங்கள் மக்களின் தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கோபாலகிருஷ்ண கோகலே யாரோட அரசியல் குருவாக இருந்தார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க மிதவாதிகள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அடித்தளம், ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே தான் இந்த ஒரு ஹோம் ரூல் மூமெண்ட் ஆகட்டும், சுயராஜ்யம் அப்படிங்கிற பார்ட்டி, ஸோ இது எல்லாமே வரிசையாக ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. இந்திய நிர்வாகம் பற்றிய பாராளுமன்ற விசாரணை, ஓகேவா, இது வந்து 1892 இந்திய மன்றங்கள் சட்டம், இது ரொம்ப முக்கியம். காங்கிரஸ் கூட்டங்களில் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளக்கூடாது என்று வங்காள அரசு ஆணை ரத்து செய்யப்பட்டது. ஸோ யாருமே வந்து பார்வையாளராக கலந்துக்க கூடாது இந்த காங்கிரஸ் செஷன்ஸ்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அண்ட் வழக்கறிஞர்களின் சுதந்திரத்தை பாதிக்கும் வகையில் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சியை முறியடித்தது. எப்போ? 1890. ஸோ இது எல்லாம் தான் மிதவாதிகளோட நேரடி சாதனை. அதாவது எப்போ நம்ம செய்கிற விஷயத்துக்கு பலன் இருக்கும் அப்படின்னா, ஆப்போசிட் பார்ட்டி வந்து அதை கண்டுக்காமலே விட்டுட்டாங்க அப்படின்னா ஓகே, அதனால எந்த யூஸும் இல்லை. பட் நம்மளோட முயற்சியை தடுக்க நினைப்பாங்க இல்லையா? ஸோ ஒன்ஸ் தடுக்க நினச்சிட்டாங்க அப்படின்னாலே நம்ம வந்து வெற்றி பெற ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ மிதவாதிகளோட குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மிதவாதிகள் எல்லாருமே ஆங்கில கல்வி பெற்றவங்க. ஸோ அவங்க வந்து என்ன அப்படின்னா நேரடியாக அவங்களால எந்த நடவடிக்கையிலையும் ஈடுபட முடியவில்லை. ஸோ அரசியல் தன்னாட்சி உரிமைகள் இது எல்லாத்தையும் வந்து அவங்க கேட்டு வாங்கிக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்களால முடியல. பிபின் சந்திரபால் சொன்னது மாதிரி மிதவாதிகள் வந்து யாசகத்துக்கு போராட்டம் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டுறாரு. யார்? பிபின் சந்திரபால். ஓகேவா? ஸோ என்னன்னு பெயர் சூட்டுறாரு? யாசகத்துக்கு போராட்டம் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டுறாரு. 20 ஆண்டு கால முயற்சியால் மிதவாதிகள் ஆங்கிலேய அரசிடமிருந்து ரொட்டிக்கு பதில் கல்லையே பெற்றனர் அப்படின்னு சொன்னது யாருன்னா லாலா லஜ்பதி ராய். ஸோ இவங்க எல்லாருமே இப்படி கேட்டு கேட்டு கூனி குறுகி போயிருந்து எல்லாருக்கும் ஒரு உள்ள வந்து ஒரு உத்வேகம் வருது. அதனாலேயே வந்து மிதவாதிகளை பற்றி நிறைய விமர்சனங்கள் அப்படிங்கிறத எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வங்க பிரிவினை தான் இந்த டைமில் 1905ல் ஒரு மிகப்பெரிய பேரிடியாக விழுந்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ மிதவாதிகளோட சட்டமன்ற பணி கவுன்சில் சட்டம் 1861க்கு கீழே இம்பீரியல் சட்டமன்றம் உருவாக்கப்பட்டுச்சு இல்லையா? ஸோ அதில் சையத் அகமது கான், அப்புறம் கிறிஸ்டோதாஸ், VN Montagu, KL Nulkar, Rashbehari Ghosh இவங்க எல்லாருமே அரசாங்கத்தோட ஒத்து போனாலும் கம்பெனி நிர்வாகம் பற்றி இந்தியர்களோட எண்ணிக்கை எதிர்பார்ப்புகளை எடுத்துரைக்க தவறியதில்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இம்பீரியல் சட்டமன்றத்தில் நம்ம ஆளுங்க இருக்காங்க, இருக்கிறவங்க எல்லாருமே அந்த அவங்களோட ஒத்து போனாலுமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இந்தியன்ஸ் வந்து தேவையான அளவில் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அப்பப்போ எடுத்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அண்ட் காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ண அப்புறமா கொண்டு வரப்பட்ட இந்திய கவுன்சில் சட்டம் 1892 இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து மத்திய மாநில சட்டமன்றங்களின் நியமன உறுப்பினர்களின் எண்ணிக்கையை வந்து உயர்த்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இவங்களில் சிலர் வந்து முனிசிபல் கமிட்டிஸ், மாவட்ட மன்றம் இந்த மாதிரியான அமைப்புகளால் மறைமுகமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 1909 வரைக்கும் செயல்பட்ட இந்த மன்றம் சீர்திருத்தப்பட்ட மன்றம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. ஸோ சென்னையிலேருந்து யாரெல்லாம் போயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரதிநிதிகளாக அனந்தசார்லு, சங்கரன் நாயர், விஜயராகவாச்சாரியார் இவங்கெல்லாம் போயிருப்பாங்க. ஸோ ஃபெரோஷா மேத்தா, கோகலே இவங்க வந்து குறிப்பிடத்தக்க மிதவாத பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. ஃபெரோஷா மேத்தா. ஸோ ஃபெரோஷா மேத்தா பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவர் வந்து காங்கிரஸோட மிதவாத மேதை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தாதாபாய் நவ்ரோஜியோட சீடர். ஓகே, இவங்க வந்து லண்டனில் தான் சட்டம் பயின்றிருப்பாங்க. பம்பாய் பிரசிடென்சி அசோசியேஷன் அதை நிறுவனதில் இவரும் ஒருத்தர். அண்ட் அகில இந்திய காங்கிரஸோட தோற்றகர்த்தாக்களையும் ஃபெரோஷா மேத்தா ஒருத்தராக இருந்திருப்பார். 1895 ஜனவரி மாதம் கொண்டு வரப்பட்ட போலீஸ் சட்டத்தை கடுமையாக விமர்சித்தது யார் அப்படின்னா ஃபெரோஷா மேத்தா தான். ஜேம்ஸ் வெஸ்லாண்ட் அப்படிங்கிற நீதி உறுப்பினர் மேத்தா சட்டமன்றத்தில் புதிய உணர்வை கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி அரசுக்கு விரோதமாக பேசுகிறாரு, இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு மேலே குற்றம் சாட்டியிருப்பாங்க. ஸோ மேத்தா வந்து அரசாங்கத்தோட கல்விக் கொள்கை, ஸோ வரி கொள்கை இது எல்லாத்தையும் பற்றி ரொம்பவே கடுமையாக பேசியிருப்பார். இதுதான் ஃபெரோஷா மேத்தா பற்றின சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ். அடுத்தது கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோகலே வந்து மேத்தாவை போல் நாவன்மை படைத்த பேச்சாளர் கிடையாது. ஆனால் இவருக்கு நிறைய அறிவாற்றல் மிக்கவர். பிரச்சனை அப்படின்னா அதுக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த டைமில் எப்படி அதை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சூப்பராகவே பிளான் பண்ணுவார். 1902 மார்ச் 26ஆம் தேதி வரவு செலவு பேருரை அப்படிங்கிறத இவர் நிகழ்த்தினார் கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ அந்த டைமில் இவர் கொடுத்த ஸ்பீச்சை வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்திருக்கும். பிரதிநிதித்துவம் இன்றில் வரி விதிப்பில்லை என்ற இவரது குரல் நாடெங்கும் எதிரொலித்தது. அப்போ பிரதிநிதித்துவம் இன்றில் வரி விதிப்பில்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டாக யார் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்தது கோகலே சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிக்கு தலைவராக செயல்பட்டார். காங்கிரஸ் மிதவாத தலைவரான கோகலே இறந்ததுமா தீவிரவாத தலைவரான திலகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிரத்தின் அணிகலன், உழைப்பாளிகளின் இளவரசர் கோகலேயை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதுவுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் தான். கோகலேவை இந்த மாதிரி இந்தியாவோட வைரம், மகாராஷ்டிரத்தின் அணிகலன் எல்லாம் சொன்னது யார் அப்படின்னா திலகர், பாலகங்காதர திலகர். அடுத்தது விடுதலை போராட்டத்தில் கோகலேயின் பங்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய மிதவாத தலைவர்கள் இருந்தாங்க இல்லையா? ஸோ உமேஷ் சந்திர பானர்ஜி ஆகட்டும், சுரேந்திரநாத் பானர்ஜி ஆகட்டும், ஃபெரோஷா மேத்தா, இவங்க எல்லாருலேயுமே வந்து முக்கியமானவராக திகழ்ந்தது யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான். 1866 மே 9ஆம் நாள் மகாராஷ்டிரத்தில் உள்ள கோல்காப்பூரில் ஒரு ஏழை சித்பவன் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் தான் கோகலே. எங்கே? மகாராஷ்டிரா. ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் மேல் படிப்பு பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் பூனாவில் இருந்த ஒரு கல்லூரியில் வரலாற்று பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருப்பார். ப்ரொஃபஸர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அதோட சேர்மேனாகவும் அவருக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கும். 1902 வந்து இவர் ஓய்வு ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத வாங்கியிருப்பார். ஸோ ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் 1905 சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தொடங்கியிருப்பார். எதுக்காக? இந்திய இளைஞர்களை தேச சேவைக்கு பயிற்சி அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தொடங்கியிருப்பார். ஸோ அதே வருஷம்தான் 1905 பனாரஸில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு யார் தலைமை தாங்கினா கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ அதே போல் 1907 சூரத் பிளவு அப்படிங்கிறது நடந்தப்போ அதை குறித்து ரொம்பவே மன வருத்தமும் பட்டிருப்பார். காந்தி அழைச்சதின் பேரில் 1912 தென்னாப்பிரிக்கா சென்று அங்குள்ள இந்தியரது பிரச்சனைகள் தீர்றதுக்கும் பாடுபட்டிருப்பார். ஸோ எப்போ இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1915 பிப்ரவரி 19 இறந்திருப்பார். ஓகேவா, 49 வயசில். ஸோ காந்தி 1915 தான் எங்கே வருவார்? இந்தியாவுக்கு வருவார். ஸோ கோகலே எடுத்துட்டீங்க அப்படின்னா 19 வயசுலேருந்து 49 வயசு வரைக்குமே பொதுமக்கள் சேவையில் தான் தன்னை ஈடுபடுத்திட்டு இருந்தார். ரானடே, அகர்கர் இவங்க கூட சேர்ந்து சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளெல்லாம் மேற்கொண்டிருப்பார். கோகலே அரசியலில் மிதவாதியை ஒழிய சமூக சீர்திருத்தத்தில் தீவிரவாதி. ஓகேவா, அந்த சமூக சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறத பண்ணுறதுல ரொம்பவே தீவிரமாக இருந்திருப்பார். பனாரஸ் காங்கிரஸ் கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய கோகலே வங்க பிரிவினையை கண்டித்து கர்சன் பிரபுவை முகலாய மன்னர் அவுரங்கசீப்போடு ஒப்பிட்டு பேசினார். ஸோ இது கேட்கலாம். அப்போ கர்சன் பிரபுவை அவுரங்கசீப்போட ஒப்பிட்டு பேசினது யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான்.
கோகலே வந்து ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர். அவரோட 22வது வயசில் பம்பாய் சட்டமன்றத்துக்கும் 36வது வயசில் இந்திய சட்டமன்றத்துக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதே போல் 1911 கட்டாய துவக்க கல்வி பற்றிய ஒரு மசோதாவை கொண்டு வந்தது யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான். நிறைய தடவை இங்கிலாந்துக்கு போயிருக்காரு. இந்தியாவில் மின்டோ மார்லி சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறது கோகலேயோட ஒரு முயற்சியால் வந்திருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஸோ இவர் வந்து ஒரு சிறந்த தேசியவாதி. ஸோ சென்னை மிதவாத தலைவர்களான அன்னி பெசன்ட் அம்மையார், சுப்பிரமணிய ஐயர், ராமசாமி ஐயர் இவங்க கூடெல்லாம் வந்து இவர் வந்து இவங்களுக்கு உதவி செய்ய முன் வந்திருப்பார். ஓகேவா? ஸோ 1914ஆம் ஆண்டு மாண்டலே சிறையிலிருந்து விடுதலையாகி வந்த திலகரோடு இருமுறை முயற்சி செய்தார் கோகலே. ஓகே, ஸோ அப்போ மாண்டலே சிறையிலிருந்து விடுதலையாகி யார் வந்திருப்பாங்க? திலகர், பாலகங்காதர திலகர் வந்து வந்திருப்பார். ஆனால் ஃபெரோஷா மேத்தா போட்ட முட்டுக்கட்டையால் கோகலேயோட ஆசை அப்படிங்கிறது நிறைவேறவில்லை. ஓகேவா? ஸோ இவருக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருப்பார், பட் முடியாமல் போயிருக்கும். அண்ட் 1916 வந்து பிளவுபட்டிருந்த காங்கிரஸ் ஒன்றுபட்டது. ஸோ அதுதான் வந்து இவரோட முயற்சியோட ஒரு பெரிய விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது கோபாலகிருஷ்ண கோகலே பற்றினது. அப்போ ஃபெரோஷா மேத்தா, கோபாலகிருஷ்ண கோகலே பார்த்துருக்கோம். அடுத்தது தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ தாதாபாய் நவ்ரோஜி மராத்திய மைந்தர் தான் இவருமே. ஸோ கோபாலகிருஷ்ண கோகலே மாதிரி தான் 1825 செப்டம்பர் 4 பிறந்தார். பம்பாய் எல்பிஸ்டன் கல்லூரியில் கணித பேராசிரியராக பணியாற்றிட்டே சமுதாய பணியிலையும் ஈடுபட்டிருப்பார். பரோடாவின் திவானாக 1874 இருந்திருப்பார். பம்பாய் சட்டமன்ற நியமன உறுப்பினராக 1885 பணியாற்றியிருப்பார். ஸோ இங்கிலாந்தில் இந்திய பணி அப்படின்னு எடுத்துட்டோன்னா இவர் வந்து என்னதான் இங்கிலாந்தில் இருந்தாலும், அதாவது சொல்லுவாங்கள்ல mentally physically present mentally absent, அந்த மாதிரி தான். ஃபிசிக்கலாக அவர் என்ன தான் இங்கிலாந்தில் இருந்தாலும் மென்டலி அவர் வந்து இந்தியாவை பற்றி தான் நினச்சிட்டே இருந்தார். அண்ட் கிழக்கிந்திய கழகம், லண்டன் இந்திய சங்கம் அப்படின்னு ரெண்டு அமைப்புகளை ஏற்படுத்தி ஆங்கிலேயர்கிட்ட இந்தியர்களோட கோரிக்கைகளை பற்றி பிரச்சாரம் பண்ணுறாரு. இவர் எழுதின பத்திரிகை என்ன அப்படின்னா வாய்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் குரல் அப்படிங்கிற பத்திரிகையை நடத்தியிருப்பார். அண்ட் திலகரை 1879 ஜூலை 27 அரெஸ்ட் பண்ணப்போ அது வந்து அந்த அடக்குமுறை அப்படிங்கிறது தற்கொலைக்கு சமமானது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார் 1892. ஸோ இவர் 3 முறை காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்காரு. 1886, 93, 906. ஸோ 906 கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்துக்கு தலைமை தாங்கி ஒரு உரை அப்படிங்கிறது கொடுத்துருப்பாரு. அந்த உரையில் ஒரு 5 விஷயங்கள் மெயினாக சொல்லியிருப்பார். என்னென்னா, இந்தியர்களோட ஃப்யூச்சர் அப்படிங்கிறது இந்தியர்களோட கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதும், ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து இந்திய மக்கள் குரலுக்கு செவி சாய்ப்பாங்க, நியாயமாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக செவி சாய்ப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும், ஸோ மக்கள் தலைவர்கள் சலுகைகளை கேட்பதற்கு பதில் நீதியை கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆங்கிலேயர் அனுபவிக்கும் உரிமைகள் இந்தியர்களுக்கும் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பார். சுயராஜ்யம் தான் இந்தியர்களோட இதய நாதம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பார். ஸோ இது எல்லாமே தாதாபாய் நவ்ரோஜியோட 1906 கல்கத்தா செஷனில் கொடுக்கப்பட்ட ஸ்பீச்சு. இப்போது நவ்ரோஜி காங்கிரஸ் மிதவாதி மற்றும் தீவிரவாதிகளோட ஒரு ஆதரவை பெற்றிருந்தார். மக்களுக்காக ஆட்சியாளர்களை இன்றி ஆட்சியாளர்களுக்காக மக்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ இந்த கருத்தை நம்ம தமிழ்நாட்டில் யார் சொல்லியிருப்பாங்க? காமராஜர். ஸோ இதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார் இல்லையா? அதான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஆட்சியாளர்கள், பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் வந்து இந்தியாவை வடிகாலாக பயன்படுத்தி இந்தியாவோட செல்வத்தை இங்கிலாந்துக்கு கொண்டு போகிறாங்க, அதனால தான் இந்தியர்கள் வந்து வறுமையில் சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னார். ஸோ இதை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வடிகால் கொள்கை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ ட்ரைனேஜ் பாலிசி அப்படிங்கிறது யாரோடது அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. அண்ட் இந்தியா வந்து ரெண்டு வழிகளில் சுரண்டப்பட்டதாக சொல்லியிருப்பார். ஒன்று வந்து எல்லாம் நம்மளோட பணத்தை தான் எடுத்து ஆங்கிலேய அதிகாரிகளுக்கெல்லாம் சம்பளமாகவும் ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டாகவும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுபோல் அதிகாரப்பூர்வமற்ற ஆங்கில வர்த்தகர்கள், தொழிலதிபர்கள் இவங்க எல்லாருமே வந்து சம்பாதிச்சு அனுப்பிய பணங்கள் இந்த வழிகளில் தான் சுரண்டப்பட்டுச்சு அப்படிங்கிறது தாதாபாய் நவ்ரோஜியோட கருத்து. ஸோ விடுதலைக்கான வழி அப்படின்னு சொல்லி எதை சொல்லியிருப்பாருன்னா 1858 விக்டோரியா மகாராணி வெளியிட்ட பிரகடனத்தில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை கண்டிப்பாக பிரிட்டிஷ் வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறது சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து வறுமை பிடியிலேருந்து வெளியேறதுக்கான வழின்னு ஃபஸ்ட் பாயிண்டாக சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது 1833 சார்ட்டர் ஆக்ட் இருக்கு இல்லையா, அதில் இடம்பெற்ற விஷயங்களையும் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். உயர் பதவிகளில் இந்தியர்களுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்படணும். நிர்வாகத்தில் இந்தியரோட பங்கேற்பு, கட்டுப்பாடு இதெல்லாம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இதான் இந்தியாவின் பெருமைக்குரிய பெரியவர் அப்படின்னு அழைக்கப்பட்டது யாருன்னா Dadabhai Naoroji. So grand old man of India அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது காங்கிரஸோட முதல் தலைவர் ஸோ உமேஷ் சந்திர பானர்ஜி, WC Banerjee. இவர் 1885 டிசம்பர் 28 பம்பாயில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். ஸோ அந்த கூட்டத்தில் தான் காங்கிரஸோட குறிக்கோளை பின்வருமாறு சொன்னார் அப்படின்னு சொல்லி சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நாட்டு நலனில் அக்கறை கொண்ட எல்லார்ட்டையும் எல்லாரும் க்ளோஸாக இருக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், ஸோ இந்த இன மத வேறுபாடுகள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னும், சமுதாய பிரச்சனைகள் பற்றிய கற்றறிந்த வகுப்பாரின் முதிர்ந்த கருத்துக்களை முறையாக பதிவு செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பார். அடுத்தது சேஃப்டி வால்வு தியரி. ஸோ பாதுகாப்பு ஊடுதல் கோட்பாடு அப்படிங்கிறது இது வந்து உமேஷ் சந்திர பானர்ஜி 1898இல் இந்திய அரசியல் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு முன்னுரை எழுதி கொடுத்துருப்பார். ஓகேவா? அதில் இந்த விஷயத்தை பற்றி இவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். அதில் காங்கிரஸ் துவங்கப்பட்டதற்கு டஃப்ரினும் ஆலனும் காரணம் என்றும், 1884இல் டஃப்ரின் இந்திய அரசியல் தலைவர்களை ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டி சமுதாய விவகாரங்களை விவாதித்து மக்கள் உணர்ச்சிக்கு வடிகால் அமைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லி WC Banerjee வந்து அந்த இந்திய அரசியல் அப்படிங்கிற நூலோட முன்னுரையில் குறிப்பிட்டிருப்பார். Okay, so safety valve theory அப்படிங்கிறது யார் கொண்டு வந்திருப்பா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் வந்து இந்த லெசன். ஓகேவா? ஸோ இதில் தாதாபாய் நவ்ரோஜி, உமேஷ் சந்திர பானர்ஜி, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே, ஃபெரோஷா மேத்தா இவங்களை பற்றின டேட்டாஸும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் லெசனில் வங்க பிரிவினையும் சுதேசி இயக்கமும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.